நம்ம இந்தியாவில் 96.63 கோடி இந்துக்கள் உள்ளாங்க. அதாவது மொத்த மக்கள் தொகையில 79% பேர். அதே சமயம் மொத்த மக்கள் தொகை சதவிகிதத்தை பார்த்தால் அண்டை நாடான நேபாளத்தில் தான் இந்துக்களின் சதவிகிதம் அதிகமா உள்ளது. நேபாளத்தோட மொத்த மக்கள் தொகையில 80% அதிகமானோர் இந்துக்கள். மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் அறிக்கைப்படி 2021 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நேபாளத்தில் 81.19% பேர் இந்துக்களாக இருந்தனர். எண்ணிக்கையோட அடிப்படையில் பார்த்தா இங்கு 2,36,77,744 இந்துக்கள் இருக்காங்க. ஒரு காலத்துல நேபாளம் ஒரு இந்து தேசமா இருந்தது. ஆனா 2006 அது மத சார்பற்ற நாடா அறிவிக்கப்பட்டது. சதவீத அடிப்படையில நேபாளம் உலகின் மிகப்பெரிய இந்து நாடா உள்ளது. நேபாளத்தோட கலாச்சாரம் திபெத் மற்றும் இந்தியாவை போன்றது. நேபாளத்தோட அடிப்படை கலாச்சாரத்துல மத மற்றும் சாதி சகிப்புத்தன்மை உள்ளது. இங்க வைணவம், சைவம், பௌத்தம் செல்வாக்கு மிக்கவையா உள்ளது. நேபாளத்துல 9% பௌத்தர்களும் 4.4% முஸ்லிம்களும் இருக்காங்க. நேபாளம் மற்றும் இந்தியாவிற்கு அடுத்தபடியா மொரிஷியஸ்ல அதிக எண்ணிக்கையிலான இந்துக்கள் இருக்காங்க. இப்ப மொரிஷியஸ்ல 50% அதிகமான இந்துக்கள் இருக்காங்க. மொரிஷியஸ்ல 2011 ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகையில 48.5% இந்துக்கள். இப்போது அது 51% எட்டியிருப்பதா நம்பப்படுது. ஒப்பந்த வேலை மூலமா மொரிஷியஸ்ல இந்து மதம் பரவ தொடங்கியது. கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் கீழ் பணிபுரிய மொரிஷியஸிற்கு ஏராளமான இந்துக்கள் அழைத்து வரப்பட்டாங்க. இந்த தொழிலாளர்கள் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டாங்க. அவங்க பிரிட்டிஷ் தோட்டங்கள்ல வேலை செய்தாங்க. இப்போ ஆப்பிரிக்க கண்டத்துல அதிக இந்தியர்களை கொண்ட நாடா மொரிஷியஸ் மாறி இருக்கு. இங்க இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க. இந்தியர்கள் 1736 மொரிஷியஸிற்கு முதன் முதலா அழைத்து செல்லப்பட்டாங்க. இதுக்கப்புறமா இந்தியாவிலிருந்து ஒப்பந்த தொழிலாளர்கள் Fiji, Jamaica, Trinidad, Martinique, Suriname மற்றும் பிற நாடுகள் தீவுகளுக்கு வேலைக்காக கொண்டு செல்லப்பட்டாங்க. மொரிஷியஸ் அரசாங்கத்தின் பெரும்பாலான பிரதமர்கள் இந்துக்கள். அங்குள்ள அரசாங்கத்தின் பெரும்பாலான அமைச்சர்களும் இந்துக்களே. மொரிஷியஸின் பொருளாதாரம் மற்றும் நிர்வாகத்திலையும் அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க. மொரிஷியஸிற்கு அடுத்தபடியா பிஜியில 27.9% இந்துக்கள் இருக்காங்க. கயானாவில 23.3% இந்துக்கள் இருக்காங்க. பூட்டான்ல 22.5% இந்துக்கள் இருக்காங்க. டொபாகோவில 18.2% இந்துக்கள் இருக்காங்க. கத்தார்ல 15.1% இந்துக்கள் இருக்காங்க. இலங்கையில 12.6% இந்துக்கள் இருக்காங்க.